நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கும் நான் காமாட்சி ஹரிஹரன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய அவள் வந்துவிட்டாள் நாவலின் திருத்தப்பட்ட பதிப்பு, அத்தியாயம் 23. வைஷு, நான் உன்கிட்ட பேசணும். என்னன்னு சொல்லுங்க. வைஷ்ணவி அவனின் முகம் பார்க்காது கேட்க, இன்னும் என் மேல கோவமா வைஷ்ணவி? கோவம் இல்லை, நிறைய வருத்தமா இருக்கு என் மனசு. என்ன வைஷு வருத்தம்? இன்னும் என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை தானே? என்கிட்ட எப்போ சுமியை பத்தி சொல்ல போறீங்க? இல்ல, உனக்கு எப்படி சுமி பத்தி தெரியும்? யார் சொன்னா? ஜீவி அக்கா. அவங்களா சொல்லல, நான் தான் அவங்க கிட்ட கேட்டேன். சத்தியமா உங்க மேல எனக்கு சந்தேகம் இல்லை. என்னால உங்களை விட்டுத்தர முடியல. உங்க பக்கத்துல இருக்கிற பொண்ணு நானா மட்டும்தான் இருக்கணும்னு ஒரு பொசசிவ். அதுதான் அன்னைக்கு ஃபோன் உடைச்சது, அந்த கோவம் எல்லாம். நீ இதை அப்பவே என்கிட்ட கேட்டு இருக்கலாம்ல. என்னை நம்பி நீங்களும் இதை சொல்லியிருப்பீங்க, அப்படிதானே? உன்னை நம்பினேன் வைஷு. ஆனாலும் எனக்குள்ள இருக்கிற பயம் என்ன குழப்பி இதை சொல்றதா வேண்டாமான்னு நிறைய யோசனை. நான் அன்னைக்கு சொன்னேன் தானே, என் குழப்பம் தீரும்போது சொல்றேன்னு. சரி, இப்போ உங்க குழப்பம் தீர்ந்துதா இல்லை இன்னும் இருக்கா? அதான் தெளிவான நீ என் கூட இருக்கியே, எனக்கு எப்படி குழப்பம் இருக்கும் இன்னும்? சுமிய நான் காதலிக்கும் போது அவதான் என் வாழ்க்கை, நான் தேடின அன்பு அவகிட்ட இருக்குன்னு நினைச்சு எல்லாமே சொல்வேன். ஆனா அவ பிரியும் போது அதை என்னோட புலம்பல்னு சொல்லிட்டு போயிட்டா. அதனால யாருக்கும் என்னோட உள் உணர்வுகளை சொல்றது இல்லை. நானும் சொல்லியிருப்பேன் வைஷு. ஏன்னா நான் உன்கிட்ட தானே காதலை உணர்ந்தேன். சுமி கண்ணில் இந்த காதல் இல்லை. என் மேல இருக்கிற அன்பும் அக்கறையும் எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து என்னை முழுசா நம்பின உன்கிட்ட தான் எனக்கான காதல் உணர்ந்தேன். நான் என் இயல்புக்கு வந்ததே உன்னோட தான். ஆனாலும் பயம், சுமி பத்தி தெரிஞ்சு நீ விலகி போயிட்டா.
எனக்கு நீ வேணும். என் சுயநலம் என்ன பேச விடல. இதெல்லாம் விட என் மனசுல வேற ஒருத்தி இருந்தான்னு சொன்னா நீ தாங்குவியா? நான் ஒருத்தி உபயோகப்படுத்தி போட்டு போன குப்பைன்னு தெரிஞ்சா என்ன நீ எப்படி பார்ப்ப? உன் மனசுல நான் மட்டும்தான் இருக்கேன்னு தெரியும். என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க. என் காதல் உன்னோட தான். நான் தேடின பொண்ணு நீதான். அன்பு அவளின் தலைவருடி சொல்ல வைஷ்ணவி அவனின் வார்த்தையில் அவன் வலி உணர்ந்திருந்தாள். இன்னும் என்ன தெரியணும் சொல்லு வைஷு, எல்லாமே சொல்லிடுறேன். என்னை விட்டு விலகி போகாத. உண்மையா வலிக்குது. நீ இல்லாம நான் பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். என் கூட பேசக்கூட யாரும் இல்லை. இப்ப நான் அமைதியாகி தெளிவாகி இருக்கிறது உன்னாலதான். வைஷு அவனை பக்கம் அழைக்க அவளின் அருகில் வந்து படுத்தான். அவனின் இரு கன்னத்தையும் கையில் தாங்கியிருந்தாள். உங்களை இனி நீங்க இப்படியெல்லாம் தப்பா பேசக்கூடாது, சரியா? என்ன தப்பு பண்ணீங்க நீங்க? உங்களை மாதிரி ஒருத்தர் கிடைக்க நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன் தெரியுமா? உங்ககிட்ட நிறைய கண்ணியம் இருக்கு. அவ உங்களை கலங்கப்படுத்தி இருக்கலாம், நீங்க செய்யல. அவளை விரும்பியும் அவகிட்ட கண்ணியமா தானே இருந்தீங்க. அவளால உங்களுக்கு வலி, அவளுக்கு இப்பவும் உதவி செய்ய ஓடுறீங்க. எப்பவோ உங்களை காதலிச்சு விட்டு போன அவ கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. உங்க மனசுல இருக்கிற குற்ற உணர்ச்சி வெளியில வரதான் அப்படி சொன்னேன். எனக்கு தெரியும் உங்க மனசுல நான் மட்டும்தான் இருக்கேன்னு. வைஷ்ணவி சொல்லவும், என்னை ரொம்ப காயப்படுத்தி இருக்க நீ, என்னெல்லாம் பேசின, போதும். இனி எதுவா இருந்தாலும் நேரடியா கேளு. உங்ககிட்ட இனி எதையும் மறைக்க மாட்டேன். அன்பு கூற, இத்தனை காயம் கொடுத்தது தப்பு தான், மன்னிச்சிடுங்க. ஆனா இதெல்லாம் தான் என் அன்பு செல்வனை பெயருக்கு தகுந்த மாதிரி அன்புக்கு செல்வனா மாத்தும். என் புருஷனுக்கு இப்ப பொண்டாட்டி மட்டும் அன்பு கொடுக்க இல்லை, உங்க குடும்பமே இருக்கு. நீங்க எல்லாரையும் வெறுக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, அதான் இப்படி ஒரு அதிர்ச்சி வைத்தியம். கொஞ்ச நாள் விட்டிருந்தா நீங்களே தனியா போகணும்னு முடிவுக்கு வந்திருப்பீங்க. அவ்வளோ மனம் இருக்கும் உங்களுக்கு. உண்மைதான். என்னை இதுக்கு மேல யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது வைஷ்ணவி. Love you. அன்பு சொல்லவும் வைஷ்ணவி அவனை அணைத்து கொண்டாள். இருவரும் குழப்பம் நீங்கி தெளிந்திருந்தனர். அதன் பின் வந்த நாட்களில் மஞ்சுவின் புது தொழிலில் தன்னை இணைத்து கொண்டாள் வைஷ்ணவி. அவர்களின் வீட்டிற்கு தேவையான பணம் அவர்களின் உழைப்பில் வேண்டும் என்று லலிதா, நீலகண்டன் இருவரும் வீட்டின் நிர்வாகம் எடுத்துக்கொள்ள அன்பு, வைஷ்ணவி, வசந்த் மூவரும் சொந்த வீடு கட்ட உழைத்து சேர்த்தனர். மஞ்சுவின் இவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் முதல் ப்ராஜெக்ட் கிடைக்க மஞ்சுக்கு உதவி செய்ய வைஷு சென்றிருந்தாள்.
மஞ்சுவின் சமையல் தளத்தில் கலை அவரை இணைத்து கொண்டு அவரால் முடிந்த உதவிகளை இரு வீட்டிற்கும் செய்து கொண்டிருந்தார். காலை சோர்வுடன் தூங்கிக் கொண்டிருந்தவளை அன்பு எழுப்ப எழுந்து கிளம்பி கீழே சென்றனர். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி இருக்கலாமே வைஷு. அத்தை, நம்ம வீட்டுக்கு பணம் கட்ட போறோம், முதல் தவணை. கான்ட்ராக்டர் கிட்ட பேசிட்டார் அவரு. கூடிய சீக்கிரம் வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு இருக்கோம். அம்மா, நம்ம டூர் போக போறோம் எல்லாரும். கலையக்கா, மாமா, திரு எல்லாருக்கும் சொல்லணும். என்னோட ரொம்ப நாள் ஆசை இது. அன்பு சொல்லவும் லலிதா அன்பை முறைக்க வசந்த் சிரித்தான். அன்பு என்ன என்று முழிக்க, நான் கிளம்புறேம்மா, வசந்த் விடை பெற்றிருந்தான். ஏண்டா, கல்யாணமானா ஹனிமூன் போகணும், குடும்பத்தோட டூர் இல்லை. சில நேரம் ஒன்றும் புரியறதில்லை உனக்கு. வசந்த் கூட சிரிச்சிட்டு போறான். முதல்ல நீங்க ஹனிமூன் போங்க, திரு கூட விளையாட ஒரு முறை பொண்ணை பெற்று கொடுங்க, அப்புறம் போவோம் டூர் குடும்பமா, சரியா? லலிதா சொல்ல அன்பு இன்னும் முழிக்க வைஷு வாய்விட்டே சிரிக்க அன்பு அவளை முறைத்தான். அம்மா எவ்வளோ ஆசையா சொன்ன, என்னை கிண்டல் பண்றீங்க? எனக்கு பேத்தி வேணும், கலை வேற உண்டாகி இருக்கா, இப்ப டூர் எல்லாம் முடியாது. அன்பு வைஷ்ணவி காதில் ஹனிமூன் போலாமா என்று கேட்க வைஷு கண் விரிய அன்பு இதழ் விரிய அடுத்து வந்த 2 நாட்களில் ஹனிமூன் சென்றிருந்தனர்.
காணும் யாவும் புதிதாய் தெரியும், வானில் பறக்க சிறகுகள் விரியும், ஏனோ ஏனோ மனத்திரை மறையும், இதுவே காதல் என்றே புரியும். வா வா பெண்ணே என் பாடலின் இசையே, வா வா புது ராகம் செய்வோம். வா வா கண்ணே என் தேடலின் திசையே, வா வா புது பயணம் செல்வோம். வா வா அன்பே வழி துணை நானே, நீயும் நானும் ஓருயிர்தானே. வா வா அன்பே உன் துணை நானே, நீ என் வாழ்வின் புதுவரம்தானே.
வாழ்வின் புதுநிலை அன்புக்கு எந்த படபடப்பும் கவலையும் இறுக்கமும் பயமும் இல்லாத நிலை. அன்பும் காதலும் பெருகி ஓடியது அவன் வாழ்வில். அவனை புரிந்து கொண்ட குடும்பம். சுமை சுகமாகி இன்பம் தந்தது. காதலும் அன்பும் தர அவனுக்குதான் அவள் வந்துவிட்டாளே. ஆம், அவள் வந்துவிட்டாள். 4 வருடத்திற்கு பின் காலை 3 மணி. அன்பு பட்டுச்சட்டை பட்டு வேட்டியில் கிளம்பி வெளியே வந்தான். வைஷு பாலாத்திக் கொண்டே உள்ளே வந்தாள். காலையிலேயே என் பொண்டாட்டி குளிச்சு பாலோட வர்றதை பார்த்தா இன்னைக்கு மேடம் வேற பிளான் வச்சிருப்பீங்க போல, அன்பு கேட்க வைஷு முறைத்து விட்டு உள்ளே சென்று பாலை ஆற வைத்துவிட்டு புடவை மாற்ற அவளின் பின்னே வந்த அன்பு, என்னடி என்னை முறைச்சிட்டு போற? எதுவும் பேசாதீங்க, மைனர் மாதிரி கிளம்பி நிற்கிறீங்க. நான் இன்னும் கிளம்பவே இல்லை, ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை. உங்க பொண்ணு நீங்க விட்டு போயிட்டீங்கன்னு சொல்லி அழுக. கலையண்ணி இல்லைன்னா நீ அவ அழுகைய நிறுத்தி இருக்கவே முடியாது. இப்போ குளிப்பாட்டி விட்டு போன பாலு எங்க ஓடினான்னு தெரியல, வீடு முழுக்க சுத்திட்டு வரேன். இதுல உங்களுக்கு இப்போ ரொமான்ஸ் முக்கியம் இல்லையா? இங்கேயே நில்லுங்க, புடவைக்கு மடிப்பு வைக்கணும். வைஷு சொல்லி முடித்து மூச்சு வாங்க, நானே கட்டி விடுறேன் விடு, நீ சும்மா நில்லு போதும். அன்பு கள்ள புன்னகையுடன் கூற, யாரு நீங்க? நீங்க பாக்குற பார்வையே சரியில்லை, வெளியே போங்க, நானே கட்டிக்குவேன். நான் நல்ல பையன் வைஷு, நீ கட்டு, நான் வேடிக்கை பார்க்குறேன். பின் வைஷ்ணவி புடவை கட்டி அவளை கண்ணாடியில் பார்த்து சரி செய்து கொண்டிருக்க அவன் பின்னிருந்து அணைத்து, அழகா இருக்கே வைஷு என கூறி அவளின் கழுத்தில் முத்தம் வைத்தான். உங்க பொண்ணை விடவா? அவ கூட என்னடி போட்டி உனக்கு? எனக்கு மட்டும்தான் நீங்க, அவளுக்கெல்லாம் பங்கு போட்டு முடியாது. உனக்கு மட்டும்தாண்டி நான். நிலா அவ நம்ம பொண்ணு வைஷ்ணவி, அவளுக்கு எல்லாமே நம்ம தானே. அம்மா நிலாக்கு பால் என கத்திக்கொண்டே வந்தாள் அந்த 3 வயது வாலு. வைஷு அவளுக்கு பால் கொடுக்க அன்பு பார்த்து கொண்டே இருந்தான். அப்பா உனக்கும் பால் வேணுமா? நீ குடி தங்கம், உங்க அம்மா எனக்கு அப்புறம் தருவாங்க. அன்பு மனைவியை பார்த்து கன்சுமிட்டல் கொடுக்க, நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா, போய் வேற வேலையை பாருங்க.
எங்க அக்கா பொண்ணுக்கு பையன் யாரு பெத்து தர்றது? அன்பு கேட்க வைஷு முறைத்து விட்டு கீழே செல்ல அன்பு நிலாவை தூக்கி கொண்டு கீழே வந்தான். கீழே வீட்டின் சொந்தங்கள் சிலர் கூடியிருக்க அனைவரும் கிளம்பி வேனில் ஏறிக்கொண்டிருந்தனர். அனைவரும் ஏறிய பின் நல்ல நேரம் பார்த்து வேன் கிளம்பியது. வேன் அந்த அழகிய வீட்டின் முன் நின்றது. நிலா இல்லம் என்று எழுதியிருந்தது. வீட்டினுள்ளே வசந்த் வேலை செய்து கொண்டிருந்தான். முன்னே வந்து வேலைகளை அவன் ஏற்றுக்கொள்ள அன்பு அங்கே வர இருவரும் வேலையில் மூழ்கினர். இன்று அவர்களின் கனவு இல்லத்தின் புதுமனை புகுவிழா. மாலை வரை அவர்களின் சொந்தம் வந்து போக அனைவரும் இரவு புது வீட்டின் ஹாலில் அமர்ந்திருந்தனர். திரு, நிவேதா, நிலா என்று அனைவரும் தூக்கத்தில் இருக்க அவர்களையெல்லாம் தூங்க வைத்து விட்டு வந்தாள் வைஷ்ணவி. ரொம்ப நிறைவா இருக்குமா, எல்லாரும் இன்னைக்கு நம்ம பார்த்த பார்வை ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது வசந்த் கூற, ஆமா, கடனெல்லாம் போய் வீட்டில் ஒற்றுமை வந்து சேர்ந்து நின்று நீங்க சாதிச்சிருக்கீங்க. என் பசங்க என்ன மாதிரி இல்லை, அதுல எனக்கே சந்தோஷம்தான் நீலகண்டன் கூற, இந்த நாளுக்காக எத்தனை நாள் காத்திருந்தோம், இப்ப கண்ணெல்லாம் கலங்குது அன்பு கூறியிருக்க, சரியான எமோஷனல் டா நீ கலை கிண்டல் செய்தாள். சரியா சொன்னீங்க அண்ணி, எப்போ பாரு எல்லாத்துக்கும் ஃபீல் பண்றது. வைஷ்ணவி அவளோடு சேர்ந்து கொள்ள, அடுத்து வசந்த் கல்யாணம், அவன் பிள்ளைகள் இருக்கு, இப்போவே மனசு நிறைக்க என்னால முடியாது லலிதா கூறவும், சரிதான் அத்தை சொல்றது, இனி என்ன வசந்த் எப்ப கல்யாணம், பொண்ணு ஏதோ யோசிச்சு வச்சிருக்கியா சேகர் கேட்க, எனக்கு பொண்ணு வைஷ்ணவி மாதிரியே வேணும் மாப்பிள்ள, இருந்தா சொல்லுங்க, உடனே கல்யாணம் தான். அச்சச்சோ அத்தை, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? வசந்த் லவ் பண்றான், பொண்ணு சரியான வாயாடி, என்னை விட, ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு. அச்சோ அண்ணி, எதுக்கு இப்போ மாட்டி விட்டீங்க, இனி இவங்களை சமாளிக்கணும் வசந்த் கூறவும் அன்பு அவனை விளையாட்டாய் அடிக்க அங்கு சிரிப்பும் மகிழ்வும் பெருகியது. இன்று போல் அவர்கள் என்றும் இன்பமாய் வாழட்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடை பெறுவோம். நிறைவு. அன்பு அனைத்தும் செய்யும். அன்புடன் கௌரி முத்துகிருஷ்ணன். எங்கள் சேனலின் பயணத்தில் என்றும் இணைந்திடுங்கள், மகிழ்ந்திடுங்கள். உங்களின் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்திடுங்கள் நேயர்களே. நன்றி.